இந்த 16 அகல்விளக்கு வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஒளி பரவ வைக்கும். இதற்காக நீங்கள் எதுவும் அதிக செலவு செய்ய வேண்டியதில்லை. வீட்டிலேயே எளிதாக செய்யலாம். 16 வெள்ளிகள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இந்த 16 அகல் தீப பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4 மணி முதல் 6 மணிக்குள் செய்யுங்கள். தேவையான பொருட்கள்: 16 அகல் விளக்கு, 1 கிலோ சுத்தமான பசு நெய், திரி, நெய்வேத்தியத்திற்கு கற்கண்டு அல்லது டிரை்ஃப்ரூட்ஸ். வழிப்பாட்டு முறை: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் எழுந்து குளித்து வழக்கமான பூஜையை செய்யுங்கள். ஒரு பெரிய தட்டில் 16 அகல் விளக்குகள் அடங்குமாறு அமைத்துக் கொள்ளுங்கள். முதல் வெள்ளிக்கிழமை ஒரு அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். அடுத்து வரும் இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கைச் சேர்த்து மொத்தம் 2 அகல் விளக்குகள் ஏற்ற வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு வாரமும் ஒரு அகல் விளக்கைச் சேர்த்து 16 வாரங்கள் வரை விளக்குகள் ஏற்ற வேண்டும். 16வது வாரம் மொத்தம் 16 அகல் விளக்குகளையும் ஏற்றி வழிபட வேண்டும். கற்கண்டு டிரை்ஃப்ரூட்ஸ் நெய்வேத்தியம் வைத்து உங்கள் மனதார விருப்பத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். இஷ்ட தெய்வத்திடம் நேர்மையான மனதோடு பிரார்த்தனை செய்யுங்கள். 16 அகல்விளக்கு பரிகாரத்தில் ஒரு வாரம் செய்ய முடியாமல் போனால் கவலை வேண்டாம். அடுத்த வாரம் எண்ணிக்கையை தொடருங்கள். பெரியவா சொன்னது நேர்மையான எண்ணமும் பக்தியும் இருந்தால் பூஜை நிச்சயம் பலிக்கும்.